எல்லாருக்கும் வணக்கம். Aalam life சேனலுக்காக நான் முருகேஷ் கோவிந்தராஜ். இன்னைக்கு மக்கள் குரல் நிகழ்ச்சியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, dharumapuri மாவட்டம் வேடியப்பதிட்டில் இருக்கிற சீரடி saibaba கோயிலை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த கோயிலுக்கு வர மக்கள்கிட்ட இந்த கோயிலை பற்றின மகிமைகளை கருத்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கங்க. என் பேர் வந்து மாதுமணி. நாங்கள் இங்கே தான் நாலு அஞ்சு வருஷமாக கடை வச்சுருக்குறோங்க. பாபா கோயிலில் பூ வியாபாரம் பண்ணுறோங்க. நாங்கள் ஹவுசிங் போர்ட்லேருந்து வரோங்க. இங்கே அஞ்சு வருஷமாக பூ வியாபாரம் பண்ணிவிட்டு எந்த ஒரு யாருன்னா குழந்தை இல்லை, இந்த மாதிரி உடல் உபாதைகள், அப்புறமேலு திருமணம் ஆகலை, இந்த மாதிரி பிரச்சனைக்கு நிறையா பேர் வராங்க. அது வேண்டுறது கண்டிப்பாக நடக்குங்க. நீங்கள் பாபாவை முழுமையாக நம்புங்க அப்படின்னு நம்ம சொன்னாங்கன்னா உடனே அவங்க நம்பி நின்றுட்டு போயிட்டு கும்பிட்டு ஒரு ஆறு மாதமோ ஒரு மூணு மாதமோ இல்லை ஒரு சிலருக்கெல்லாம் ஒரே மாதத்தில் நிறைவேறிடுதுங்க. அவங்க வேண்டுதல் நிறைவேறணும் உடனே அரிசி சிப்பமாவோ இல்லை எண்ணெய், காய்கள், பருப்பு வகைகள் இது எல்லாமே வாங்கிட்டு வந்து அவங்களால என்ன முடியுங்களோ அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி பண உதவியோ எல்லாமே செய்கிறாங்க. ஆனால் உண்மையாக இங்கே இருக்கிற பாபா, நானே பூவே வியாபாரம் ஆகணுனாலையும் saibaba உன்னைய நம்பி நான் வந்திருக்கிறேன், உன்னைய நம்பி தான் எங்கள் வகுத்து பொழப்பு வந்து ரன் ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அன்னைக்கு அந்த நைட்டுக்குள்ளே பூ வியாபாரம் ஆகிடுங்க. இதுதான் தத்ரூபமான உண்மை. இது எல்லாருக்குமே என்ன வேண்டுதலோ அதை உடனே உண்மையான பிரார்த்தனைக்கு என்றைக்குமே பலன் உண்டுங்க. அது கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுக்குறாரு சாய்ராம். ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.
வரேங்க. இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னந்தே வரேங்க. வர்றது நினச்சது கொஞ்சம் எல்லாம் நடந்திருக்கு. நினச்சும் நினைக்கிறேங்க, ஒவ்வொன்று நடக்குது, ஒவ்வொன்று இதாக இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக தான் செயல்படுவார், பொறுமையாக செய்கிறாரு.
பொறுமையா இருக்கிறோம். நல்லதே நடக்கணும், பொறுமையா இருக்கிறோம்.
நல்லதே. ஆமாம் ஆமாம், அதுதான் நினச்சிட்டு வரேங்க.
கடவுள் நம்பிக்கை இருக்குது. அது நம்ம யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ண போறதில்ல.
ம் யாருக்கும் அதே தான், எல்லாம் நல்லது செய்வாருன்ற ஒரு நம்பிக்கை, எல்லாமே நம்பிக்கையாக இருக்கிறேங்க.
அவர் நல்லது செய்வாரு, நம்ம நம்பிக்கையோட இருக்கிறோம்.
அது கட்டினதுலேருந்து வரோம் கட்டினதுலேருந்து வரோம். ஆனால் நான் ரெண்டு வருஷம் வரல. நான் இப்படி இருக்கறனால எங்கேயும் போனதே இல்லை. அப்புறம் அவரோட அருளால் தான் இந்த வண்டி வாங்க முடிஞ்சது. இந்த வண்டி வந்த பின்னாடி தான் எனக்கு எல்லா மாற்றமும் வந்தது. அதுக்கு அவர் தான் காரணமே, எல்லாமே அவர் தான். இந்த வண்டி வர்றப்பே நான் பல வாங்குவாங்களா, வீட்டில் தடை பயம், வீட்டில் அனுப்புவாங்களா பயம், ரோட்டில் எப்படி போவேன் அப்படிலாம் பயப்பட்டாங்க. எல்லாம் பாபா கூட வராரு அப்படின்னு சொன்ன பின்னாடி அப்புறம் இதை வாங்கி கொடுத்தாங்க. இது வாங்கின பின்னாடி நான் வார வாரம் வந்துட்டே இருக்கிறேன். இது வந்த வந்த பின்னாடி எனக்கு ஷீரடிக்கே போகிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. அது வந்து பெரிய மிராக்கள். அது வந்து சொல்ல முடியாத வார்த்தைகள். நான்லாம் போவேன்னு எதிர்பார்க்கவே கிடையாது. அம்மாவும் வயசானவங்க, அவங்களும் ஆசைப்பட்டாங்க போவோமோன்னு இல்லை. அப்புறம் திடீர்னு வந்து ஃப்ளைட்டில் போகலாம், அம்மாவும் வயசானவங்களை கூட்டிகிட்டு போக முடியாது, என்னையும் கூட்டிகிட்டு போக முடியாது. தம்பி வந்து வந்து ஹெல்ப் பண்ணான். அவன் இல்லைன்னா அவனால் அவன் இல்லைன்னா அவன் எங்களால் போயிருக்க முடியாது. அவனும் பாபாவும் ஒன்று தான். அவன் கூட்டிகிட்டு போனங்காட்டி அங்கே போக முடிஞ்சது. அதுவும் பெரிய மிராக்கள். ஃப்ளைட் வந்து நாங்கள் டென் மினிட்ஸில் போனோன்னா பார்த்துக்கோங்க. ஃப்ளைட் வந்து ஒன் ஹவருக்கு முன்னாலே இருக்கணும். ஆனால் வந்து நாங்கள் போகிறோம் பதினொன்றரைக்கு, பதினொன்று இருபதுக்குன்னா நாங்கள் பதினொன்னே காலுக்கு தான் அங்கே இருக்கிறோம்.
ஃபைவ் மினிட்ஸில் வந்து பாபா எப்படி உதவி பண்ணாருன்னு தெரியாது. உடனே எங்களுக்கு கார் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. கார் எங்கேயோ பார்க்கிங் இருக்கும், நம்ம விட்டு வரதுக்கு எவ்வளோ லேட் ஆகுமோ தெரியாது. ஆனால் அடுத்த செகண்ட் வந்து வாங்கிக்கிட்டாங்க. வந்து கார் வாங்கிட்டு அவங்க பார்க் பண்ணிக்கிட்டாங்க. அப்பயே பே பண்ணிட்டோம். உள்ளே போன மாயும் உங்களுக்கு டோர் என்னது க்ளோ எல்லாமே ப்ரொசீஜர் முடிஞ்சு போச்சு, நீங்கள் ரிட்டர்ன் போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படியே ஷாக் ஆகிட்டு நான் எங்கள் நான் ஷாக் ஆக ப- பாபாவோட நம்பிக்கையில் அப்படியே அமைதியாக உட்காந்துட்டேன். அம்மா பயந்துட்டாங்க. தம்பி ரொம்ப எக்ஸைட்டா, இதுக்கு மேலே எப்படி கூட்டிகிட்டு போக போகிறோம் அப்படின்னு நினச்சி பயந்துட்டான். அப்புறம் பார்த்துட்டு சரி இருங்க, நான் அம்மா கெஞ்சி நாங்கள் இனிமேல் என்னால் போக முடியாது, வர வ திருப்பிலாம் ரிட்டன் போயிட்டுலாம் வர முடியாது, தயவுசெய்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி இருங்கம்மா, எங்கள் அம்மா காலே உள்ள போயிட்டாங்க. அப்புறம் நான் இருங்கம்மான்னு சொல்லிட்டு, வயசானவங்க நீங்களாம் விழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருங்க கேட்குறேன்னு சொல்லிட்டு ஃப்ளைட்டு கேட்டாங்க. இன்னும் டோர் மட்டும் க்ளோஸ் பண்ணலன்னாங்க. அடுத்த க்ஷணம் எப்படி போச்சுன்னே தெரியாது. நான் கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளாரு அப்போ அடுத்தடுத்த செக்கிங் முடிச்சுட்டு உடனே உள்ளே போயிட்டு அப்படியே ரூமில் உட்கார மாதிரி உட்கார வச்சுட்டாங்க. அதெல்லாம் பாபாவோட அருள் இல்லைன்னா அந்த அஞ்சு நிமிஷத்துல ஃப்ளைட் பிடிச்சோன்னா எல்லாத்தையும் ஓடுற நீ என்ன ஃப்ளைட்டா எல்லாம் கேட்பாங்கல்ல, நீங்க என்ன மாமா வச்சா உனக்கு ஃப்ளைட் நிற்க வைக்கிறதுக்குன்னு. ஆனால் அந்த பாபா அந்த நிற்க வச்சாரு அந்த ஃப்ளைட்டில். அப்புறம் போகும்போது போகும்போது என்ன பண்ணோம், பேக்கை மிஸ் பண்ணிட்டோம். எல்லாமே செக் பண்ணும்போது என்ன பண்ணாங்க, ஆதார் அட்டை எல்லாமே ஒரு பேக்கில் வச்சிருந்தோம். உண்டியில் போகிற பணத்தை செலவுக்கு வச்சிருந்தாங்க. ரிட்டன் டிக்கெட் ஆனால் புக் பண்ணிட்டோம். ஆனால் செலவுக்கு வந்து எல்லாத்தையும் பணம் வச்சுட்டோம். இருபதாயிரம் பணம், என்னுடைய செல்ஃபோனு, ஆதார் அட்டை எல்லாமே என்ன ஆச்சு, செக்கிங் போகும்போது எல்லாமே எடுக்கும்போது அந்த பேக்கை மிஸ் பண்ணிட்டோம். அந்த பேக்கை மிஸ் பண்ணதுல எந்த எதுவுமே எங்கள் நினைப்பு தோணலை. பா தம்பி பயந்துட்டான், இனிமேல் எது யாரோ எடுத்துட்டாங்க முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி எல்லாம் கவலைப்பட்டான். அப்புறம் நாங்கள் வந்து நம்பிக்கையாக அதே நினச்சிட்டு போகும்போது அதே சிந்தனையில வா உன்னை எதை பார்க்குற அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு உத்தரவு போட்ட மாதிரி இருந்துச்சு. அப்புறம் போனோம், ஒரு கையில ஒரு பைசா இல்லை. போனோம். போனவ அவருடைய தரிசனம் கிடைச்சது. பேக்கிங் பண்ணதால அவங்களே கைடு இருந்ததுனால எங்களை கூட்டிட்டு போயிட்டாங்க. ஒரு அம்மாவும் நானும் ஒரு கஷ்டமே என்னை பட வைக்கல. எங்கள் அம்மாவும் என்னையும் கஷ்டப்பட வைக்கல. நேரடியாக வந்து கேட்டோம். அப்புறம் ரிட்டர்ன் டிக்கெட் வந்துட்டாங்க. அப்புறம் எதுக்கும் கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி என்கொயரியில் கேட்டு பார்க்கலாம், வேற யாராவது எடுத்திருந்தா கூட கேமரா இருக்குது பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் பார்க்கலான்னா பாபா மேலே மாறுது போட்டு அந்த பணத்தை அப்படியே உங்களுக்கு அனுப்புகிறேன், எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மாதிரி. அப்புறம் என்கொயரியில் கேட்கும்போது நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம்மா, நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு எங்களுக்கு கால் பண்ணுறதுக்காக சொன்னாங்க. அப்புறம் செக்யூரிட்டி கேட்டால் ஒன் ஹவருக்கு வந்து விசாரிச்சுட்டு கொடுத்துட்டாங்க. போன பொருளும் கிடச்சிது, எல்லாமே கிடச்சிது. அவர் இல்லைன்னா எதுவுமே கிடச்சிருக்காது. அது ஒரு பெரிய மிராக்கள் தான். இன்னொரு தடவை அவர்கிட்ட போயிட்டு அவர் உண்டியில செலுத்திட்டு வரணும்னு இருக்கிறோம். அதுதான் எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அவருடைய அருள்.
ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய். இந்த கோயில் வந்து எப்போ ஆரம்பித்தாங்களோ அப்போ இருந்து வந்துட்டுருக்கேன். வர வர படிப்படியாக படிப்படியாக வளர்ச்சி இருந்துகிட்ருக்கு. வார வாரம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை சிறப்பு அன்னதானம், சிறப்பு ஆர்த்தி இருக்குது. ஒவ்வொரு வாரம் வர வர அதோட நிலைகள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. குடும்பம் நல்லா இருக்குது, தொழில் நல்லா வளர்ச்சி வந்துட்டுருக்கு. ரொம்ப சாய், ரொம்ப நன்றி.
நாங்கள் பாலக்கோடுங்க. வார வாரம் இந்த கோயிலுக்கு வந்துடுறோம். கொஞ்சம் க- கொஞ்சம் கடன் பிரச்சனை தான். இங்கே வந்து கும்பிட்டா நல்லதுன்னு சொல்லுவாங்கன்ட்டு நாங்கள் வார வாரம் வரோம். அதுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்டு தெரியுது. அவர் கொஞ்சம் நல்லா நிறைவேத்துறாரு. நல்லா மனபக்தியோடு நாங்கள் கும்பிட்டுக்கிறோம். வார வாரம் வியாழக்கிழமை வந்துடுறோம். எதனா ஒரு பூஜை அப்படின்னா கூட நாங்கள் வந்துடுறோம். அது ஒன்றும் இல்லை. பாபாவை நம்புறவங்கள இந்த சாமி கை விடுறதில்ல. நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க எங்களுக்கு லைஃப்பில். நான் சொல்லி இவங்க வராங்க.
நீங்க எவ்வளவு நாளா வர?
இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்துருக்குறேன்.
நீங்க சொல்லுங்க, யார் சொல்லி வந்தீங்க?
ஆ,
உங்க பாபா வந்து பார்த்த பிறகு உங்க மனசு எப்படி இருக்கு?
நான் நிறைய டைம் சொல்லின்னுக்கிறாங்க, நான் வர முடியல. இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த அக்கா சொல்லி தான் நான் வந்தேன். நல்லா இருக்கு. நாங்கள் வேறு இடத்துக்கு போகலான்னு தான் பிளான் பண்ணி வந்தோம். பாபா வந்து இன்னைக்கு.
பேசுனதே நாங்கள் பேசுனதே காரிமங்கலம் அப்படின்னு பேசணும். அப்புறம் அந்த பாபா எங்களை இங்கேயே இழுத்துட்டாரு, நாங்கள் இங்கேயே வந்துட்டோம்.
என்னோட பேர் அம்மு அருணாச்சலம். ஓகே, என்னோட நேட்டிவ் பார்த்தீங்கன்னா கேரளா. நான் இங்கே வந்து லெவன் இயர்ஸ் ஆச்சு. இந்த கோயில் கும்பாபிஷேகம் பண்ணும்போதே நான் கேள்விப்பட்டேன், பட் என்னால் வர முடியல. இப்போ ஒரு த்ரீ த்ரீ இயர்ஸ்க்கு மேலே கோயிலுக்கு வரேன். நான் வந்ததுக்கப்புறம் நிறைய என் லைஃப்பில் மிராக்கள் நடந்திருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஸோ saibaba கோயிலுக்கு போங்க. நான் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நிறைய பேர் சீரடி வரைக்கும் போயிட்டு வந்தாங்க. பட் எனக்கு சீரடி போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. இங்கே ஒரு த்ரீ இயர்ஸாக வரேன். ஸோ நான் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன். நான் நினச்ச விஷயம் நிறையவே சக்ஸஸ் ஆகுது. வீக்லி ஒன்ஸ் வந்து இங்கே வராது போயிட்டா அந்த வீக்கே எனக்கு ஒரு மாதிரி டவுனாக இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும். அந்த வீக்கில் அந்த வியாழக்கிழமை இங்கே வந்து கும்பிட்டு போனால் அந்த வாரம் ஃபுல்லாகவே ரொம்ப பிளஸ்டாக இருக்கும். நான் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன் கோயிலுக்கு வர்றதுலேருந்து.
ஸோ நான் எப்போ இருந்து இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கேன்னா டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேருந்து. ஸோ என்னோட பெரியம்மாவோட கைடன்ஸ் மூலியமாக தான் நான் இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கேன். ஸோ அவங்க சொன்ன ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து நான் வந்து அந்த ஃபாஸ்டிங் விஷயம் அப்படின்ற ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணேன். தேர்ட் வீக்லேயே எனக்கு சக்ஸஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் எவ்ரி தேர்ஸ்டேஸ் வந்துட்டு ஆஃப்டர்நூன் இல்லை ஈவினிங் ஏதாவது ஒரு டைம் வந்துடுவேன். சம் ஒரு கொஞ்ச நாள் வர முடியலன்னா கூட எங்கேயாவது சாயை பார்த்துருவேன். யார் ஒரு ஆட்டோவில் ஒரு பஸ்ஸில் அந்த மாதிரி பார்த்துருவேன். ஸோ சாய் வந்து எனக்கு எப்பயுமே வந்துட்டு எனக்கு என்னோட லைஃப்பில் வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் பார்ட்டில் தான் இருக்காரு.
ஒரு வருஷமாக வந்துன்னுக்கிறேன் பாபா கோயிலுக்கு. ஃப்ரெண்டு தான் சொன்னார், சொல்லிட்டு வந்துருக்கேன். எனக்கு பரவாயில்ல, இப்போ வந்த பிறகு பரவாயில்ல எனக்கு. இப்போ வந்து எப்போவுமே எங்கள் வீட்டில் இருந்தேன்னா எப்போவுமே வந்து அந்த பாபா கோயிலுக்கு வந்து தான் போவேன். வராமல் இந்த வீட்டில் இருந்தேன்னா டிரைவரு வெளியே போயிட்டுனா வர முடியுங்களா? இங்கே இருந்தேன்னா கம்ம கண்டிப்பாக வந்து ஒரு பார்க்காம போக மாட்டேன். எப்பவுமே வந்து வந்து போவேன். ஒரு வருஷமாக வந்துன்னு இருக்கேன். ஒரு வருஷமாக வந்து எனக்கு பரவாயில்ல, நல்லா இருக்குது. வந்து போவேன். இங்கே வராமல் இருக்கிறது இல்லை. எங்கள் வீட்டில் இருந்தேன்னா கண்டிப்பாக எவ்வளோ வேலையாக இருந்தாலும் இங்கே வந்து வந்து தான் போவேன்.
நான் இந்த கோயிலை ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா ஆறு வருஷம் ஆகுது. மக்கள் எல்லா ஊர்லேருந்தும் வந்துட்டு இருக்காங்க. சாய்பாபாவை நம்பி வந்தால் எந்த ஒரு இது இல்லை. வாரம்னா வியாழக்கிழமைனா வெளி மாநிலத்துலேருந்து ஆயிரக்கணக்கான பேர் வராங்க. நம்ம நினச்சது கண்டிப்பாக நிறைவேறும். ஒம்பது வாரம் தொடர்ந்து வந்தால் கண்டிப்பாக நிறைவேறும். அதே மாதிரி தேங்காய், டிஸ்டிக்கு, பூ இதெல்லாம் வச்சுட்டு வேண்டுதல் வச்சுட்டு போனாங்கன்னா கண்டிப்பாக நடக்கிறது.
என் பேர் கண்ணம்மாள். நாங்கள் தென்றல் நகர்லேருந்து வந்து பூ விற்கிறோம். ஆறு வருஷமாக விற்கிறோங்க. எங்கள் குடும்ப கஷ்டத்துக்கோசரம் இந்த பூ விற்கிறோம். கடவுள் நல்ல வழி காட்டுறாரு. எல்லாமே குடும்பத்தோடு வந்து சாமியை கும்பிட்டு போகிறாங்க. எல்லாம் வெற்றியாகுது. கடவுளுடைய அருளால் நோய் நொடி இல்லாத எல்லாமே நல்லபடியாக இருக்கணும். சாயா saibaba அருளால் நல்லதே தான். கோயிலுக்கு வந்தால் நல்லதே நடக்குதுங்க. எல்லாமே நல்லதே நடக்குது. ஆமாம், குடும்ப கஷ்டம், குழந்தை இல்லாதவங்க, வேலை இல்லாதவங்க, இவங்களெல்லாம் வந்தால் அவர் ஒம்பது வாரம் வந்து சாமியை கும்பிட்டா எல்லாமே வெற்றி ஆகுது.
நான் மூணு வருஷமாக வந்துட்டுருக்குறேங்க.
எங்கள் எங்கள் எல்லாம் ஃபேமிலியில் கஷ்டங்க நிறைய இருந்ததுங்க. இப்போ த்ரீ இயர்ஸாக வந்ததுனால ஓரளவு எல்லாமே இதாக இருக்குது. பாபா அந்த அளவுக்கு நாங்கள் பாபா கிட்ட வேண்டி கண்ணீர் விட்டு எல்லாம் ஓரளவு நல்லபடியாக வேண்டிகிட்டு இருந்தோம். இப்போ ரெண்டு வருஷமாக எங்களோட ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகிட்டு கொஞ்சம் பிள்ளைங்க படிப்பு, அப்புறம் எனக்கு கொஞ்சம் கொரோனா இதில் வந்து கொஞ்சம் கிரெடிட் ஆகிட்டு அதில் ஒரு ஃபைவ் லேக்கு கிரெடிட் ஆச்சு. இதனால் அப்படியே கொஞ்சம் இதாகிட்டு இப்போ எல்லாமே ரிலீஃப் ஆகிட்டு நல்லா சந்தோஷமாக இருக்கிறோம். வாரம் வாரம் வந்து பாபாவை வேண்டிட்டு நல்லபடியாக நாங்கள் இது பண்ணிகிட்ருக்குறோம். நாங்கள் ரியல் எஸ்டேட்டு பிளாட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் குரூப் எல்லாமே நாங்கள் வருவோம். அந்த பாபாவை வேண்டிட்டு எல்லாருக்கும் நல்லதே இது பண்ணிகிட்ருக்குது.
நாங்கள் ஏழு வருஷமா பாபா கோயிலில் பூ கடை போடுறோங்க. வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே பூ பாபா வந்து அருள் புரியுறாரு. எல்லாம் நல்லது தான் நடக்குது. ஆனால் நம்பி வரணுங்க. அவரை நம்பி வரந்தா குழந்த பாக்கியம், கடன் பிரச்சனை, வீட்டில் இருக்கிற சண்டை பிரச்சனை, பிள்ளைங்களுக்கு படிப்பு செலவு, படிப்பு இந்த மாதிரி பாஸ் பண்ணுறது, மார்க் நிறைய எடுக்கிறது எல்லாமே அவர் வந்து நல்லது தான் பண்ணுறாரு. ஆனால் அவரை நம்பி வரணும். பாபாவை நம்பி வந்தால் அவர் கை விடுறதில்ல. ஆனால் நாங்கள் ஏழு வருஷமாக கடை போடுறோங்க. நிறைய கூட்டம் எப்பயும் போல் வந்துனே தான் இருக்கிறாங்க. மக்கள் ஜனம் கூடினே தான் இருக்குது. அதிக ப அதிகமாக தான் வராங்க, கம்மியாக வரதில்ல. நம்பி வராங்க, பாபாவை நம்பி வராங்க. ஏழு வருஷம் ஆகுதுங்க இது கும்பாபிஷேகம் முடிஞ்சு. நாங்கள் ஏழு வருஷமாக கடை போட்டுனுக்குறோங்க. குழந்த பாக்கியம் நல்லா எல்லாருக்குமே குழந்த பிறக்குது. வேலையை வேலை வாய்ப்புக்கு கும்பிட்டுக்கிறாங்க. வேலை கிடைக்கணும், குழந்த பிறக்கணும், இந்த மாதிரி படிப்பு செலவுக்கு, இப்போ வீட்டுக்கு படிப்பு, இந்த மாதிரி மக்கள் எல்லாருமே கஷ்டத்துக்கு வராங்க. அப்புறம் குழந்த முக்கியம், குழந்தைக்கு வராங்க. எல்லாருமே குழந்தைக்கு வேண்டி தான் நிறைய பேர் வராங்க. எல்லாத்துக்குமே ஆனால் குழந்த பிறக்குதுங்க. பாபா அருள் புரியுறாரு, எல்லாத்துக்கும் குழந்த பிறக்குது. எந்த கஷ்டமும் இருக்கிறதில்ல. பாபா கோயிலுக்கு நம்பி வாங்க, எல்லாம் நல்லது தான் நடக்குதுங்க.
இந்த கோயில் கட்டுமானம் தொடங்குறதுக்கு முன்னாடி இருந்து இங்கே வந்துகிட்டு இருக்கிறோங்க. இந்த கோயில் கட்டுமானம் வந்து கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் நடைபெற்றது. இது தருமபுரியில் உள்ள இந்த சீரடி saibaba கோயில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. கடந்த ஏழு வருஷமா வந்து கோயிலில் அன்னதானம் தினமும் வந்து நாலு வேளை ஆரத்தி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நிறைய பக்தர்கள் வந்து dharumapuri நகரம், dharumapuri சுற்றி வட்டாரத்தில் இருக்கிறவங்க, ஒசூர், சேலம், கிருஷ்ணகிரி இந்த நகர்ல இருந்தெல்லாம் மக்கள் வந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து வேண்டுதலை செலுத்துறாங்க. அவங்களுடைய பலன் வந்து உடனடியாக கிடைக்குது. நிறைய பேர் வந்து தேடி வராங்க பாபா கோயிலில். இங்கே நான் வந்து கோயில் கட்டுமான நேரத்திலிருந்து இப்போ வரைக்கும் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். பல லட்சம் மக்கள் வந்து குழந்தை வேண்டி வந்திருக்காங்க, திருமணம் ஆகலன்னு வந்திருக்காங்க, உடம்பு உடல்நிலை சரியில்லாத வந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் எல்லாத்துக்குமே வந்து நூறு பர்சன்ட் தீர்வு நடந்திருக்குது. நாங்கள் நேரடியாக பார்த்துருக்குறோம். அதே போல் இங்கே தருமபுரியில் வந்து ஷிரடி கோயிலில் எப்படி வந்து நாலு வேளை ஆரத்தி நடக்குதோ, காலை ஆறு மணி, மதியம் பன்னிரெண்டு மணி, மாலை ஆறு மணி, இரவு எட்டு மணி, அது ஷிரடியில் நடக்கிற மாதிரியே சேம் நடந்துகிட்டு இருக்குது. இங்கே நம்ம துணி இருக்கு. இந்த தமிழ்நாட்டில் எங்கேயுமே இந்த மாதிரி வந்து ஒரு துணியை வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் எரியூட்டுறது கிடையாது. ஷிரடியில் பண்ணுறாங்க, அதுக்கு அடுத்து நம்ம த dharumapuriயில் பண்ணிட்டு இருக்கிறோம். கடந்த ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பாபாவுனுடைய பாதம் வந்தது. ஷிரடியிலிருந்து பாபா பாத தரிசனம்னு சொல்லிட்டு வந்திருந்தது. அந்த தரிசனத்துக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பதாயிரம் இருந்து அறுபதாயிரம் பேர் வந்து தரிசனம் வந்து பண்ணிட்டு போயிருக்காங்க. எல்லாத்துக்குமே வந்து வியாழக்கிழமையில வந்து மதிய உணவு, காலை உணவு, இரவு உணவு. ஆரத்திக்கு வரவங்க, கோயிலுக்கு வரவங்க விரதத்தோட வராங்க, வந்து சாப்பிட்டு போறாங்க. அதே போல ஒவ்வொரு மாதமும் சத்யநாராயண பூஜை பௌர்ணமி அன்று வந்து பாபாவுக்கு வந்து நம்ம ஒகேனக்கல் வாட்டர் காவேரி நீரை எடுத்துட்டு வந்து அபிஷேகம் பண்ணி ஒவ்வொரு மாதமும் வந்து சத்யநாராயண பூஜை வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த சத்யநாராயண பூஜையில கலந்துக்கிட்டவங்க நிறைய வந்து பலன் பெற்றிருக்கிறாங்க. இந்த கோயிலுடைய சிறப்பை சொல்லணும்னா இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு முறை வந்து மக்கள் இந்த இடத்துக்கு இதுல பாக்குறவங்க வந்து dharumapuriயில இருக்கிற சீரடி saibaba கோயில்ல அவங்களுடைய பிரார்த்தனையை வச்சாக்க முழுமையா முழுமையா நூறு நூறு மடங்கு கண்டிப்பா நடக்குதுன்றது நான் என்னுடைய நடைமுறையிலேயே நான் பார்த்திருக்கேன்.